கிட்னி ஃபங்க்ஷனை வந்து மேம்படுத்தி கொடுக்கும்.
ம்.
யூரியா கிரியேட்டின் லெவலை வந்து நல்லா குறைக்கும். கிரியேட்டின் வந்து அதிகமாக இருக்கும் அவங்க வந்து இந்த கீரையை வந்து ஒரு சூப்பாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம்.
இது கீழே படர்ந்துருக்கும். அந்த பூக்கள் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த பூக்கள், அந்த இலை எல்லாமே இது வந்து புனர்ணவாசம் சொல்லுவாங்க. கிட்னி ஃபெயிலியரை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. நிறைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். இது கிட்னி ஃபெயிலியரை சரி பண்ணும், யூடிஐ இன்ஃபெக்ஷனை சரி பண்ணும்.
கிட்னியும் வந்து பாதுகாக்கிறது, கிட்னியும் மேம்படுத்தி கொடுக்கிறது. யூரியா கிரியேட்டின் மூல பிரச்சனைகள்லேருந்து அவன் ஒரு மனிதனை வந்து காப்பாற்றி அவரோட கிட்னியை ஒரு ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை புனர்வாசா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா சச்சின் சார் இருக்காரு. என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆண் பெண் ரெண்டு மூக்கரட்டையும் கொடுத்துருக்காரு. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இந்த ரெண்டு மூக்கரட்டையும் பார்க்கறதுக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாரணையை தான் மூக்கரட்டைன்னு சொல்றாங்க. இது வந்து மேலே படராம கீழே நிலத்துல படர்ந்துருக்கும். அதுதான் இதனுடைய அடையாளம். இங்க பாருங்க, என் கையில இருக்கிறது பாருங்க பெண். இது கீழே படர்ந்துருக்கும். அந்த பூக்கள் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த பூக்கள், அந்த இலை எல்லாமே இது வந்து புனர்ணவாசம் சொல்லுவாங்க. கிட்னி ஃபெயிலியரை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. நிறைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். இது கிட்னி ஃபெயிலியரை சரி பண்ணும், யூடிஐ இன்ஃபெக்ஷனை சரி பண்ணும், லிவரில் இருக்கிற இன்ஃபெக்ஷனை சரி பண்ணி லிவரை டீடாக்ஸ் பண்ணும். சொல்லப்போனால் உடம்புல எந்த இடத்துலலாம் கெட்ட நீர் இருக்கோ அதெல்லாம் வெளியே கொண்டு வர ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த மூக்கரட்டை. இது நிலத்துல படர்ந்திருக்கும், நிலத்துக்கு மேலே இருக்காது. இது படர்ந்திருக்கிற மூலிகையை என் கையில் வச்சிருக்கேன். இது பெண் மூக்கரட்டை. அதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, உங்களுக்கு இன்னொரு இடத்த காமிக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆண் மூக்கரட்டை. இது பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிலத்துல தான் படர்ந்திருக்கும், மேலே வானத்தை நோக்கி வளராது, நிலத்தை நோக்கி தான் இருக்கும். இதனுடைய பூக்கள் பாருங்க சிவப்பு நிறத்துல இருக்கும். ஆனா பெண் முக்குருட்டைய பூ பார்த்தீங்கன்னாக்க ஒரு பிங்க் ரோஸ் கலர்ல இருக்கும். பாருங்க, ரெண்டுமே உங்களுக்கு அடையாளம் காட்டுறதுக்காக வச்சிருக்கேன். இதுதான் சிவப்பு மூக்கரட்டை, அதாவது ஆண் மூக்கரட்டைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய பூக்கள் பாருங்க இப்படி இருக்கு. பெண் மூக்கரட்டை பாருங்க இப்படி இருக்கு. இந்த மூக்கரட்டையும் பார்த்தீங்கன்னாக்க அனைத்து வகையான உள்ளுறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும், சளியை சரி பண்ணும், உள்ளுறுப்புகளை பலப்படுத்தும். இப்படி நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கு. சார் சொல்லுங்க, என்னுடைய கையில பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூக்கரட்டையும் கொடுத்துருக்கீங்க சார்.
ஆமாங்க,
இப்போ இப்படி சொல்ல போனால் இப்படி பிடிச்சிக்கலாம், நானே பிடிச்சிக்கிறேன், அதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
இங்கே பாருங்க, பெண் ஆண் ரெண்டுமே வச்சிருக்கேன்.
சரி,
இப்போ இந்த மூக்கரட்டையில என்ன மாதிரியான மருத்துவ தகவல் இருக்கு, எப்படியெல்லாம் பயன்படுத்தினாக்க உடல்ல இருக்கிற நோய்கள் குணமாகும்?
இது புனர்நவாசா அப்படின்னு சொல்லக்கூடிய சயின்டிஃபிக் நேமால் அழைக்கப்படுது.
ம்
இது நம்ம ஊர் பக்கங்களில் முக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த முக்கிரட்டை கீரையை பற்றி நீங்கள் நல்லா விளக்கம் வந்து கொடுத்தீங்க. இது ஆண் முக்கிரட்டை, இது பெண் முக்கிரட்டை.
ம்
இந்த முக்கிரட்டை கீரையை வந்து எப்படி வந்து ஒரு கீரை வந்து சமைச்சு சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி வந்து சமைச்சு சாப்பிட்லாம்.
ம் ம்
அது இல்லாமல் இது வந்து கிட்னி ஃபங்க்ஷனை வந்து மேம்படுத்தி கொடுக்கும்.
ம்
யூரியா கிரியேட்டின் லெவலை வந்து நல்லா குறைக்கும்.
ம்
யாருக்கெல்லாம் வந்து கிரியேட்டின் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிட்னியோட வந்து டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, கிட்னியோட செயல்பாடு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு, அது கிரேட் 1 கிரேட் 2ன்னு ஒன்று சொல்லி பிரிப்பாங்க.
ம் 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 ம்
கிட்னியோட ஃபில்ட்ரேஷன், குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் என்று சொல்வார்கள். அந்த ஃபில்ட்ரேஷன் ரேட் வந்து யாருக்கெல்லாம் வந்து கம்மியாக இருக்கோ, கிரியேட்டின் வந்து அதிகமாக இருக்கோ, அவங்க வந்து இந்த கீரையை வந்து ஒரு சூப்பாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அது எப்படின்னா, காலை நேரத்தில் இதை எப்படி நம்ம ஒரு வெஜிடபிள் சூப் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த மாதிரி இந்த கீரைகளை வந்து கலந்து போட்டு ஒரு 2 பீன்ஸு 2 கேரட் அந்த மாதிரிலாம் கூட போட்டு நல்லா வேக வச்சு இந்த கொஞ்சம் மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு வந்து அவங்க நார்மலாக வந்து எப்படி ஒரு சூப் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அந்த மாதிரி வந்து செஞ்சு காலை மாலை இரு வேளையும் வந்து எடுத்துகிட்டு வரலாம். அப்போ எவ்வளோ எடுக்கணும், எந்த வயதினர் இருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்கும். 6 வயதுக்கு மேலே யார் வேணாலும் இதை வந்து எடுத்துக்கலாம். 50 ml முதல் ஒரு 200 ml வரைக்கும் இதை வந்து எடுத்துக்கலாம். சரி, இதை வந்து இப்போ தொடர்ந்து ஒருத்தர் வந்து கிட்னியை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றவங்க எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். வாரம் ஒரு முறை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு மருத்துவரோட ஆலோசனை அல்லது வைத்தியரோட ஆலோசனைப்படி எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைங்க, நான் இப்போ இந்த வந்து கீரைன்னு சொல்கிறீங்களா, எல்லா கீரையும் மாதிரி சமைச்சு சாப்பிடணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்போ நான் இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம்? வாரம் ஒரு முறை அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நிறைய பேருக்கு அடிக்கடி கிட்னி ஸ்டோன் வந்து வருது. குறிப்பாக நம்ம வீட்டுங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் ஒரு கிராமத்தில் 4 பேர் தான் வந்து ஆல்கஹால் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் வந்து 4 பேர் தான் ஆல்கஹால் எடுக்காத ஆளுங்களாக இருக்கிறாங்க.
ம் ம்
இது இந்த செய்தி வந்து நான் சொல்லும் போது சில பேருக்கு வந்து கொஞ்சம் நெருதலாக இருக்கும். ஆனால் இதுதான் வந்து உண்மையும். இதில் வந்து ரெகுலர் ட்ரிங்கர்ஸ்னு சொல்லுவாங்க. தினமும் வந்து ஆல்கஹால் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க, போதை வஸ்துக்களை பயன்படுத்துறவங்க. சில பேர் வந்து வாரம் ஒரு முறை அந்த மாதிரி இல்லை, நான் சோஷியல் ட்ரிங்கரு, சில நல்லது கெட்டதில் போகும்போது மட்டும் தான் ஆல்கஹால் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில விஷயங்கள் நம்ம இங்கே வெளிப்படையாக பேசி தான் ஆகணும். இதை மறைச்சு பேசக்கூட இல்லை. நான் என்ன பேசுறது அங்கே பார்க்குற மக்களுக்கு அவங்களுக்கே அந்த உண்மை என்னன்னு தெரியும். இது ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆல்கஹால் அடிக்கடிக்கு எடுக்கிறீங்க, இல்லை ஏற்கனவே ஆல்கஹால் எடுத்திருக்காங்களே, அந்த போதை பழக்கத்துலேருந்து வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிட்னியில் மட்டும் பாதிப்பு இருக்காது, லிவர்லேயும் பாதிப்பு இருக்கும். நிறைய பேர் இருக்கு ஆல்கஹால் வந்து எடுக்கிறவங்க லிவரில் வந்து பாதிப்பு இருக்கும். ஃபேட்டி லிவர்னு ஒரு கண்டிஷன், ஸ்லக்கிஷ் லிவர்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய எண்ணெய் பொருள் சாப்பிட்றாங்க, நிறைய வெளியில் பயணப்படுறாங்க, வெளியிலேயே ஃபுட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பேக்கடு ஃபுட்டாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஃபேட்டி லிவர் கண்டிஷன் மட்டும் இல்லாமல் ஸ்லக்கிஷ் லிவர் வந்து தன்னை டீடாக்ஸ் பண்ண முடியாமல் ஒரு மாதிரி சோர்ந்து போய் சுணங்கி படுத்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த முக்கிரட்டை கீரை இருக்கும்போது அந்த லிவரை நல்லா டீடாக்ஸ் வந்து பண்ணும். லிவரோட ஃபங்க்ஷனையும் வந்து மேம்படுத்தி விடும். கிட்னியை மட்டும் இல்லை, லிவரோட ஃபங்க்ஷனுங்க இது நல்ல டைஜஷனையும் வந்து ஒன்ஸ் லிவர் வந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சுனாவே அவங்களோட செரிமான கோளாறுகள் வந்து நல்ல கிளியர் ஆகும், நல்ல செரிமானம் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த புனர்நவா எடுக்கும் போது இன்னொரு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து என்ன கிடைக்கும், சில பேருக்கு வந்து இந்த கிட்னி டிசீஸ் இருக்கவங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து குறைஞ்சிருக்கும். இதுக்கு முக்கிரட்டை கீரையை வந்து அவங்க சமைச்சு அல்லது சூப்பாகவோ வந்து அவங்க எடுத்துக்கும் போது, அல்லது ஒரு ஜூஸ் மாதிரி கூட அவங்க ஒரு கஷாயம் மாதிரி, சில பேர் நான் அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, நிறைய இலைகளை எடுத்து போட்டேன், ஒரு க்ரீன் ஜூஸ் மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இந்த அடுத்த க்ரீன் ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்னு சொல்கிறேன். ஸோ இது லிவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது, மேம்படுத்துகிறது, கிட்னியும் வந்து பாதுகாக்கிறது, கிட்னியும் மேம்படுத்தி கொடுக்கிறது. யூரியா கிரேட்டின் மூல பிரச்சனைகள்லேருந்து அவன் ஒரு மனிதனை வந்து காப்பாற்றி அவரோட கிட்னியை ஒரு ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ஒரு அற்புதமான மூலிகை புனர்வாசா. புனர்வாசா அப்படின்னு சொல்லி ஒரு மருந்தே வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் இருக்குது. இப்போது இந்த சூப் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு சொல்லி சொன்னீங்க, ஜூஸ் எப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு சொன்னேன். க்ரீன் ஜூஸ், அதாவது புனர்நவ இலைகளை வந்து களைஞ்சி ஒரு 20லேருந்து 30 இலை எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி எடுத்துங்க, இதை உங்களுக்கு எளிதில் புரியுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, செலரி, அது கொரியாண்டர் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். இது ரெண்டையுமே வந்து ஒன்றா போட்டு ஒரு சிறு துண்டு இஞ்சி, தோல் சீவின இஞ்சியை போட்டு நல்லா மிக்சியில் அடித்து, இது தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து இந்த வெண்பூசணி ஒரு ஸ்லைஸு அல்லது சுரக்காய், இந்த காய்கறி எது வேணால் சேர்த்துக்கலாம், இல்லது வெள்ளரி, இதை வந்து சேர்த்து, அதான் முக்கிரட்டை கீரை ஒரு கைப்பிடி, ஒரு அரை கைப்பிடி வந்து கொத்தமல்லி, ஒரு ஸ்லைஸ் அளவு ஒரு சிறு துண்டு வெண்பூசணி அல்லது சுரக்காய் அல்லது வெள்ளரிக்காய்ன்னு சொல்லக்கூடிய குக்கும்பர் ஏதேனும் ஒன்று சேர்த்து ஒரு சிறு துண்டு இஞ்சியை வந்து தோல் சீவி போட்டு நல்லா மிக்சியில் அடித்து இதை வந்து காலையில் நேரத்தில் வந்து வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு டீடாக்ஸ் வந்து லிவருக்கும் கிட்னிக்கும் எனக்கு கிடைக்கும். முன்னோர்கள் வந்து இந்த ஆண்மை பலம் வந்து சில பேருக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம நிறைய மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நைட்ரஸ் ரிச் ஃபுட்ஸை வந்து எடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கொத்தமல்லிக்கு வந்து அந்த நைட்ரஸ் ஆக்சைடு ரிச் ஃபுட்டாக வந்து ஆக்ட் பண்ணுது. அந்த மாதிரி பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணி நாளங்களை வந்து நல்ல விரிவடை வைக்கிறது, எழுச்சியும் வந்து இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து டயபெட்டிக்கோ அல்லது பிபி இருக்கோ அவங்களுக்கு வந்து எழுச்சி கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி இந்த க்ரீன் ஜூஸை வந்து சாப்பிடும்போது உடல் உஷ்ணமும் தனியும், விந்து முந்தலும் நிற்கும். அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு வந்து மேல் பொட்டன்ஷியல் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும்.
கிடைக்கும். என்ன நேயர்களே, அதாவது நீங்க பார்த்துருக்கிறது தான் மூக்கரட்டை. நான் கையில வந்து ஆண் பெண் இருப்ப மூக்கரட்டையும் வச்சுருந்தேன். ரொம்ப அற்புதமான ஒரு தகவலை கொடுத்தாரு. ஏங்க, உச்சந்தல்ல உள்ளங்கால் வர இருக்கிற அனைத்து வகையான கழிவுகளையும் வெளியேற்றினாக்க இந்த மூக்கரட்டை ஆண் பெண் ரெண்டு மூக்கரட்டையும் பெஸ்ட்டாக வேலை செய்யும். நான் திரும்ப சொன்னேன், இது வானத்தை நோக்கி இருக்காது, நிலத்தை பார்த்து தான் இருக்கும், நிலத்துல படர்ந்து இருக்கும்னு சொன்னேன். அந்த மூக்கரட்டை தான் எடுத்திருக்கோம். சாரணையும் இதே மாதிரி தான் இருக்கும், சக்தி சாரணையும் இதே மாதிரி தான் இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். அதுவரையில் உங்கள் அன்பு சுகன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.